அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில 7 சென்டிமீட்டர் ஆரமும் 1/2 சென்டிமீட்டர் கனமும் கொண்ட 50 வட்ட வடிவ தட்டுக்கள் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கப்பட்டு ஒரு திட நேர்வட்ட உருளை உருவாகியுள்ளது. இந்த உருளையினுடைய மொத்த பரப்பரப்பு நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்போ இந்த உருளையினுடைய ஆரம் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த தட்டினுடைய உயரம் 1/2 சென்டிமீட்டர் கொடுத்திருக்கிறாங்க. 50 தட்டுகள் ஒன்றன் மீது ஒன்றாக வைத்திருக்கு. அப்போ இதனுடைய உயரம் கண்டுபிடிச்சுக்கணும்னா அந்த 50ஐயும் அந்த தட்டினுடைய தடிமன் அரையையும் நம்ம பெருக்கணும். பெருக்கும்போது 1 2 2 25 2 50. அப்போ உயரம் நம்ம 25 சென்டிமீட்டர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த உருளையினுடைய மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கணும்னா மேல ஒரு வட்டத்தினுடைய பரப்பு பை ஆர் ஸ்கொயர், கீழே ஒரு வட்டத்தினுடைய பரப்பு பை ஆர் ஸ்கொயர், ரெண்டையும் கூட்டினோம்னா 2 பை ஆர் ஸ்கொயர். இந்த உருளையினுடைய புறப்பரப்பு கண்டுபிடிக்கணும்னா 2 பை ஆர் ஹெச், இந்த ரெண்டையும் நம்ம கூட்டணும். அப்ப இதுல பொதுவான உறுப்பு 2 பை ஆர் இங்கேயும் இருக்கு அங்கேயும் இருக்கு. அதனால 2 பை ஆரை வெளியில எடுத்துக்கிட்டோம்னா ஆர் பிளஸ் ஹெச், இந்த ஃபார்முலாவில் அப்படியே என்ன செய்யலாம், அப்ளை பண்ணலாம். அப்போ 2 பையனுடைய மதிப்பு 22/7, ஆரம் 7 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆரம் 7 கூட்டல் உயரம் 25 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதை நம்ம கூட்டுவோம். இப்போ இந்த 7க்கும் 7க்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு 7 7, ஒரு 7 7, ரெண்டையும் 22ஐயும் பெருக்கணும்னா 44. 7ஐயும் 25ஐயும் கூட்டினோம்னா 32. 44ஐயும் 32ஐயும் பெருக்குவோம். 44 32 பெருக்குங்க. 2 4 8, 2 4 8, முன்னாங்கு 12, மீதி 1, முன்னாங்கு 12 1 13, கூட்டுங்க 8 10, மீதி 1 4 1, 1408 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ நமக்கு ஆப்ஷன்ல பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.